எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ரவீனா வந்து பார்த்தீங்கன்னா முதலாக எலிமினேட் ஆயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து நமக்கு வந்து வந்திருக்கு. ஸோ நிக்சன் இன்னொரு எவிக்ஷன் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஃபர்ஸ்ட் ரவீனாவோட எவிக்ஷன் எப்படி நடந்தது, என்ன மாதிரி ப்ராசஸ் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எவிக்ஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேர். ஸோ ரெண்டுமே பிரதீப்புக்கு எதிராக ரெட் கார்டு வந்து தூக்குனவங்க அப்படிங்கிறது தான். ஸோ அவங்களுடைய கேமும் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. பட் ரவீனா இந்த வீட்டில் அவங்க கேம் ஆடினாங்களா? கிட்டத்தட்ட 90 நாட்கள் வந்து இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கேம் பிளேயராக தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா அது தப்பு. ஏன்னா ஆஜித் மாதிரி ஆட்கள் கூட 90 நாட்கள் வந்து இருந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப ரவீனா இருக்கிறதுக்கான வாய்ப்பும் வந்து இருந்திருக்கு. ஏன்னா அவங்க அதோட டான்ஸ் ஆடுறாங்க, லவ் கண்டென்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி அந்த ஒரு கேட்டகரியில் வச்சுருந்தாங்க. ஓகேவா? ஆனால் ரவீனாவுடைய தவறு எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மணி கேமாக அவங்க வந்து ஆடினது. மொதல் இண்டிவிஜுவலாக அவங்க ஆடிட்டு இருந்தாலும் மணி மொதல் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிகிட்டு இருந்தார். அடுத்து மணியோட கேம் ஆடாமல் ரவீனா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்படி மாற்றி மாற்றி அவங்க வந்து இவங்க அவங்களுக்காக ஆட, அவங்க இவருக்காக ஆட அப்படின்ற மாதிரி பண்ணதுனால மணி கூட கொஞ்சம் அளவுக்கு ஸ்பாட் தான் ஓரளவுக்கு. பட் ரவீனா அளவுக்கு வந்து ரொம்ப நம்பி அவர் வந்து கீழே இறங்கலை அப்படிங்கிறது நம்ம வந்து பார்த்தோம். பட் ரவீனாவுக்கு சுத்தமாக கேம் போயிடுச்சு. அதுவும் அந்த ஆன்ட்டி ஒருத்தன் வந்தாங்களா, அமெரிக்கன் ஆன்ட்டி, அவங்க வந்து ரவீனாவை கிழிச்சு விட்டு இந்த மாதிரி நீ கேம் விளாட மாட்டேன் அப்படின்னு சொன்னவொடனே அதுக்கடுத்து தான் புத்தி வந்து இந்த ஒரு வாரம் ஒழுங்காக விளாண்டாங்க. அதுக்கடுத்து அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து எலிமினேட் பண்ணிட்டார் இன்னைக்கு. ஓகேங்களா? ஸோ எலிமினேஷன் எப்படி நடந்திருக்கு அப்படின்னா ஒன்று புள்ளி கேங்கு, இன்னொன்று சில்லி கேங்கு. சரியா? ஒன்று வந்து நிக்சன், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரவீனா. ஸோ இப்படி நடந்ததுனால இன்னும் கேம் வந்து ப்ராக்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஏன்னா ஒரே கேங்கில் வந்து தூக்கியிருந்தாங்கன்னு வைங்க, இப்போ இன்கேஸ் ரவீனா எலிமினேட் ஆயிருக்காங்கன்னா இந்த கேங் வந்து கொஞ்சம் பவர் ஆயிருக்கும், மாவனை வாங்கடா அடிச்சு நகர்த்தும் அப்படின்ற மாதிரி. இப்போ இந்த கேங்கில் வந்து ஒன்று தூக்குனாலும் புள்ளி சில்லி கேங் வந்து பயங்கரமாக ஆடி இருக்கும். இப்போ ரெண்டு இதுலேயும் ஒரு ஒரு கையை உடச்சி விட்டா அப்படின்னா இனிமேல் எப்படி இந்த கேம் ப்ராக்ரஸ் ஆகுது அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்குது. சரிங்களா? அது எப்படி போக போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னொன்று குறிப்பாக சொல்லணும்னா மணி வந்து ரொம்ப பயந்துகிட்டு இருந்தான், அந்த மாதிரி ரவீனா வெளியே போயிருக்கக்கூடாது அப்படிங்கிறது மைண்டுக்குள்ளே இருந்துச்சு அவனுக்கு. ஏன்னா ஒவ்வொரு டாஸ்க் ஆடும்போதும் சரி, டிக்கெட்டு ஃபினாலையில் ரவீனாவோட உடைக்கப்படும் பொழுது மணி செம டென்ஷன் ஆனான். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட் ஃபேவரிசம் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அதனால் இப்போ ரவீனா போனது அது மணியுடைய கேமுக்கு வருதோ இல்லையோ ரவீனாக்கே ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்க உள்ளே இருந்து மணியோட கேம் தான் இப்போ வரைக்கும் ஃபோக்கஸ் பண்ணி ஆடிட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்க வந்து வெளியேறது நல்லது தான் அப்படிங்கிறது பாயிண்ட். சரியா? அது மட்டும் இல்லாமல் மணி உடஞ்சி போயிடுவான் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஏன்னா ரவீனா போனவொடனே பயங்கரமாக அழுது அவர் வந்து ஒரு சீன் வந்து கிரியேட் பண்ணுவார் கண்டிப்பாக அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ரவீனாவும் வந்து ரொம்ப அழுதுட்டு செல்லோ பல்லோ அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாற்றி கட்டி தழுவி இன்னும் 2 வாரம் தான் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பயங்கரமாக எமோஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராமாலாம் வந்து கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ நாளைக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு எமோஷன் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொன்று 2 எவிக்ஷன் அப்படின்றதுனால அதற்கான ஸ்பேசஸும் வந்து அதிகமாக கொடுக்கப்படாது. எவிக்டட் வாங்க, ஜஸ்ட் பேசி நீ ஃபைனலில் கப் எடுத்துட்டு வா அப்படின்ற மாதிரி ரவீனா வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷன் பண்ணுவாங்க. ஸோ அர்ச்சனாவும் அதே மாதிரி ஒரு வார்த்தையை போடுவாங்க நடுவில் வந்து எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் சொல்லுவாங்க. போன வட்டம் கூட விக்ரம் நீ வெளியே போய் நல்லா விளையாடு, ஆல் the best அப்படின்ற மாதிரி சொன்ன அர்ச்சனா இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு போதனைகள், ஒரு நல்ல ஒரு ஃபினிஷிங்காக ஒரு லைன் வந்து அர்ச்சனா வந்து சொல்லுவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ ரவீனா ஒரு நல்லா பழகுறதுனால ஏற்கனவே கவுத்து போட்டு முத்தம் கொடுக்கறதுனால இந்த வட்டம் என்ன பேச போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ரொம்ப உடஞ்சி மணி தான் போயிடுவார். ஆனால் அதில் ஒரு நல்ல விஷயம் இருக்குது, மணியோடைய கேம் இன்னும் ஒரு 2 வாரம் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து எதிர்பார்க்குறேன். ஸோ அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து பார்ப்போம். சரியா? இன்னொரு எவிக்ஷன் நிக்சன், எல்லாரும் எதிர்பார்த்தபடியே சூப்பரான ஒரு எவிக்ஷன் அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றி அடுத்தடுத்து நம்ம வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பேசலாம். சரிங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.